வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அதாவது அமாவாசை தினத்தன்று நாம் செய்யக்கூடிய செயல்கள், செய்யக்கூடாத விஷயங்கள், இதை பற்றி தான் இந்த பதிவிலே சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 26ஆம் நாள் 08/04/2024 திங்கட்கிழமை சோமவாரம் அன்று அமாவாசை, சர்வத்திர அமாவாசை. இந்த சர்வத்திர அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம்னு சொல்லியிருக்கா. நம்ம பரதகண்டத்தில், அதாவது இந்தியாவில் இந்த சூரிய கிரகணமானது கண்டிப்பாக தெரியாது. ஆகவே இந்த பரதகண்டத்தில் இருக்கும் அனைத்து மெய்யன்பர்களும் சூரிய கிரகணத்தை கடைப்பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு சூரிய கிரகணம் கிடையாது. அடுத்ததாக இந்த அமாவாசை இந்த தினம்ங்கிறது பித்திருக்களுக்கு இருக்கக்கூடிய தினம், அதாவது நமது முன்னோர்களுக்கு இறந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய தினம். மாதத்தில் ஒரு நாள் அமாவாசைங்கிறது. இந்த அமாவாசைங்கிறது இருட்டு நாள். அமாவாசைன்றது இருட்டு நாள், வெளிச்சம் உள்ள நாள் கிடையாது. அதனால் இந்த ஒவ்வொரு அமாவாசை அன்றைக்கும் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு அமாவாசைக்கும் பிராமணர்களுக்கு மட்டும்தான் அல்ல, அனைத்து தரப்பு மக்களுமே உங்களது தகப்பனார் இல்லாதவர்கள், அதாவது தாயார் இறந்து போயிட்டு தகப்பனார் இருப்பார், அவ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தகப்பனார் இல்லாமல் தாயார் இருந்தாலும் தகப்பனார் இல்லாதவர்கள் எல்லாருமே தர்ப்பணம் செய்யணும். இது பிராமணர்களுக்கு மட்டும்தான் கிடையாது. இதை பிராமணர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு சில பேர் என்னன்னாக்கா புலால் உண்ணாமல் இருப்பவர்கள், அதாவது மாமிசம் உண்ணாமல் இருப்பவர்கள் இன்னமும் ஒவ்வொரு அமாவாசையும் சில பேர் செஞ்சுட்டுருக்கா. ரொம்ப சந்தோஷம், அவள் அதை கடைபிடிக்கிறாள். புலால் உண்பவர்கள் கடைபிடிக்கக்கூடாது, அது உண்மைதான். அப்படி அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் பித்ருக்கள் முன்னோர்களை கார்த்தால எழுந்து நல்லா தலைக்கு ஸ்நானம் பண்ணிவிட்டு, சிரசிலேருந்து பாதம் வரைக்கும் ஸ்நானத்தை பண்ணிவிட்டு பித்ருக்கள் முன்னோர்கள் நினைத்து பச்சை அரிசியில் சாதம் செய்யணும். ஏன் பச்சரிசியில் சாதம் தயார் பண்ணணும் அப்படின்னா, புழுங்கல் அரிசிங்கிறது ஏற்கனவே அந்த நெல்லானது ஒரு வாட்டி வேக வச்சிடுறோம். மறுபடியும் நம்ம அதை சமைச்சு சாப்பிட்றோன்னா அது பழையதுக்கு சமானம். அதை சுவாமிக்கெல்லாம் நைவேத்தியமே பண்ணப்படாது. புழுங்கல் அரிசி தான் எங்களுக்கு பிடிக்கும், பச்சரிசி பிடிக்காது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் விரதங்கள்லாம் இருக்கக்கூடிய நாட்கள், அமாவாசை மற்றும் விரத நாட்களில், பண்டிகை நாட்கள், இந்த நாட்களெல்லாம் சுவாமிக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கா இது பித்ருக்களுக்கு மட்டும்தான், சுவாமிக்கு நைவேத்தியம் கிடையாது. அமாவாசை பச்சரிசியில் தான் செய்யணும். அந்த மாதிரி பச்சரிசியில் சாதத்தை செஞ்சு ஒரு பெரிய அளவில் ஒரு உருண்டையாக பிடிச்சி அதை கொண்டு போய் காகத்துக்கு வைக்கணும். ஏன்னா பட்சிகள் ரூபமாக, காகத்தின் ரூபமாகத்தான் பித்ருக்கள் சாப்பிடுகிறார்கள் என்று சாஸ்திரமே சொல்லியிருக்கிறது. அந்த மாதிரி பிண்டத்தை வச்சுட்டு கோமாதா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லத்தை கலந்து கோமாதாவுக்கு கொடுக்கணும். நல்ல முதியோர் இல்லம் இருக்கும், ரொம்பவும் கஷ்டப்படுறவாள்லாம் சில பேர்லாம் தாயார் தகப்பனார் வயசானவாளெல்லாம் கொண்டு போய் அங்கே விட்டுருவா. இல்லை குழந்தைகளே இல்லை, அவள்லாம் முதியோர் இல்லத்தில் இருப்பாள். அந்த மாதிரி முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய வயசானவர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, அவளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவளுக்கு அன்னதானம் பண்ணுங்க.
நம்மளுடைய அன்றாட நித்தியமும் உள்ள பணிகளை கண்டிப்பாக செய்யலாம். இப்படி பண்ணிட்டு வந்தேன்னா உங்களுடைய பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பிரமாதமான 100 மடங்குக்கு மேல் அவருடைய ஆசியானது உங்களுக்கு கிடைக்கும். இது உண்மைதான். செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன? எல்லா விதமான சுபகாரியங்கள். எல்லா விதமான சுபகாரியங்கள்னால் என்ன? பையனுக்கு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு பார்க்குறோம், ஜாதக பொருத்தம் பார்க்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஜாதகம் போய் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும், ஜாதகமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு அமாவாசையும் பிரதமையும். ஜோசியர்களும் பார்க்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு அமாவாசை பிரதமை இந்த 2 நாள்லேயும். அதை செய்யக்கூடாது. அதுக்கப்புறமா என் பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணிட்டேன், போய் முகூர்த்தத்துக்கு வேண்டிய பட்டு புடவை பட்டு வேஷ்டி வஸ்திரம் எடுக்கணும், எடுக்கக்கூடாது. மாங்கல்யம் வாங்கிட்டு வரணுன்னு இருக்கேன், வாங்கக்கூடாது. புதுசாக வீடு வாங்கலான் இருக்கேன், வாங்கக்கூடாது. இந்த அமாவாசையில் இப்போ புதுசாக கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு போகிறேன், செய்யக்கூடாது. அப்புறம் உங்கள் பொண்ணுக்கு வளகாப்பு சீமந்தம் செய்யக்கூடாது. குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்க போகணும், செய்யக்கூடாது. காது குத்துறது செய்யக்கூடாது. இந்த சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் புதுசாக ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கிறேன், ஆரம்பிக்கக்கூடாது. புதிய பணிகள் எதையுமே செய்யக்கூடாது. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னா வெளியூர் பிரயாணங்கள் முழுக்கவுமே தவிர்க்கணும். வெளியூர் பிரயாணங்கள் செய்யவே கூடாது. அதே மாதிரி ஆலயங்களுக்கும் போகக்கூடாது. சுவாமியெல்லாம் போய் தரிசனம் பண்ணக்கூடாது. ஏன் தேவதைகளை தரிசனம் பண்ணக்கூடாது? வீட்டில் இருக்கிற சுவாமிக்கே அமாவாசை அன்னைக்கு நைவேத்தியம் எதை பண்ணணும்னு சொல்லிட்டுனா வெறும் வாழைப்பழமும் வெத்தலை பாக்க வச்சு வாழைப்பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணணும் தான் சொல்லியிருக்கு. அண்ணன் நைவேத்தியம் பண்ண சொல்லலாம் இன்றைக்கி சுவாமிக்கெல்லாம். மாத்ரு தேவோபவா, பித்ரு தேவோபவா, ஆச்சாரிய தேவோபவா, அதிதி தேவோபவா. கடைசியாக தான் சுவாமி. முதல்ல தாயார் தகப்பனார், அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறமா தெய்வம், கடைசியாக தான் தெய்வம்.
அதனால் இது வந்து பித்ருக்களாக இருக்கக்கூடிய மாத்ரு பித்ரு தாயார் தகப்பனாருக்குன்னு இருக்கக்கூடிய நாள். அதனால் இந்த நாளை பித்ருக்களுக்கு மட்டும்தான் செய்யணும், தேவதைகளுக்கு கிடையாது. அதனால் எல்லாரும் அன்றைக்கி கோவிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. கோவிலுக்கு போகாதீங்க. ஏன்னா போனாக்க பிரயோஜனம் இல்லை, பலன் கிடையாது. அங்கே சுவாமியை போய் பார்த்தோம், நம்மளுக்கும் பலன் கிடையாது. நம்ம போய் சுவாமி பார்க்கறதுக்கு சுவாமிக்கும் பலன் கிடையாது. அதே மாதிரி எல்லோரும் என்ன பண்ணுறீங்கனாக்கா, உங்கள் பூஜை அறையில் வந்து இறந்த உங்களது தாயாரோ தகப்பனாரோ அவளுடைய படத்தை வச்சுட்டு அந்த இடத்துல இலையை போட்டு அவளுக்கு வந்து நீங்கள் வந்து படைக்கிறீர்கள். ஒரு சில பேர் வச்சுட்டு இருக்கீர்கள். அது உங்களுடைய வழக்கம், அதை நான் சொல்லவே இல்லை. ஏன்னா சாஸ்திரத்தில் வந்து இலையை போட்டு படம்னே சொல்லவே இல்லை. இலையை போட்டு நான் வாழ்க்கை வந்து தனியாக ஒன்றே ஒன்று தான், சுவாமிக்கு தேவதைகளுக்கு மட்டும்தான் இலையில வந்து பிரசாதத்தை வச்சு அவளுக்கு நைவேத்தியம் பண்ணணும். பித்தர்களுக்கு பிண்டத்தை மட்டும்தான் கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். ஆனால் ஒரு சில பேர் வந்து கடைபிடிக்கிறா. அது எந்த காலத்துலேயோ பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் யாரோ சொல்லிட்டா அதை வந்து கடைபிடிச்சுட்டு இருக்காள். அப்படி செய்யறதா இருக்கும் பட்சத்தில் அந்த இறந்தவர்களுடைய புகைப்படத்தை உங்கள் வீட்டில் மெயின் ஹாலில் தெற்கு பக்கமாக அந்த ஃபோட்டோவை வச்சு, அந்த புகைப்படத்தை வச்சு அது வடக்கு பக்கமாக பார்த்த மாதிரி இருக்கணும். கீழே ஒரே ஒரு இலையை போட்டால் போதும். அதில் போட்டு நீங்கள் எல்லாம் என்னென்ன வைக்கிறீங்களோ அதெல்லாம் வைங்க. அதோட ரொம்ப முக்கியம் என்னென்னாக்கா, எல்லோரும் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு சாம்பாரை வச்சு சாப்பிட்றா. வடையில் வந்து வெங்காயம் போட்டு பண்ணுறா. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, செய்யக்கூடாது. வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து அன்றைக்கி கிழங்கு வகைகளாக இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு இதெல்லாம் அன்றைக்கி சேரவே கூடாது. முக்கியமான காய்கறி எதை சேர்த்துக்கணும்னா வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், பூசணிக்காய், சவுச்சவ், இந்த 5 இருக்கக்கூடியதை தான் சேர்த்துக்கணும் அமாவாசையில். அதுவும் வெங்காயம், பூண்டு, மசாலா பொருட்கள் அதெல்லாம் எதையுமே சேர்த்துக்கூடாது. காரணம் என்னன்னாக்கா, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நம்ம உணர்ச்சியை தூண்டக்கூடியது.
அமாவாசை அன்னைக்கு விரதம்னுட்டு பேரில் தான் நம்ம வந்து செய்கிறோமே தவிர நம்ம உணர்ச்சியை தூண்டுறதுக்காக நம்ம வந்து அதை வந்து செய்யலை. பித்ருக்களுக்கு ஸ்ரத்தையாக செய்யணும். அப்போ தான் பித்ருக்களுடைய அந்த பரிபூர்ண கிருபா கடாட்சம் நமக்கு வரும். நம்ம குடும்பமானது ரொம்ப க்ஷேமமாக இருக்கும், சௌக்கியமாக இருக்கும். அதனால் இனியாவது அமாவாசையில் செய்யறவா வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் வைக்காதீங்க. மறுநாள் வச்சு சாப்பிட்டுங்க. ஆகவே அனைவரும் இந்த அமாவாசை என்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.